இதுதாங்க ஒப்பிலியப்பன் கோயில். இங்கே உப்பிலியப்பன் மற்றும் பூதேவி தாயார், மார்க்கண்ட ரிஷி இவங்கெல்லாம் ஒரே இதில் வந்து காட்சி அளிக்கிறாங்க, சன்னதியில் காட்சி அளிக்கிறாங்கங்க. இங்கே வந்து உப்பு இல்லாத பிரசாதம் வந்து தருவாங்கங்க. அது கோயிலுக்குள்ளே சாப்பிட்டா உப்பு இல்லாதது வந்து தெரியாதுங்க. வெளியில் வந்து சாப்பிட்டா சப்புன்னு இருக்குங்க. ஏன்னா பூதேவி வந்து குறைந்த வயதுடையதாக மனைவியாக அவர் வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பாருங்க பெருமாள். அதனால் அவர் உப்பு இல்லாததும் பரவாயில்ல, உப்பு இல்லாமல் சமைச்சாலும் பரவாயில்லன்றது தான் இந்த கோயில் திருத்தலத்தோடைய வரலாறுங்க. அதனால தான் அவர் பேர் உப்பிலியப்பனுங்க. இது வெளிப்புற பிரகாரம் மட்டும்தாங்க எடுத்திருக்கோம். உள்ளே வந்து அந்த பெயிண்டிங்ஸ் மட்டும் காட்டியிருக்கேன். வெளிப்புற வியூ மட்டும்தாங்க.